ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ அழகர் கோயிலுக்கு கிளம்புறோமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோண்டா அழகர் கோயில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான், எங்கள் அம்மா, என் தம்பி, என் தங்கச்சி, நாங்கள் எல்லாருமே அம்மாச்சி எல்லோரும் அழகர் கோயில் போகிறோம். போகிறது அழகர் கோயிலில் சாமி கும்பிட்டது எல்லாமே வீடியோவாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலையே சாமி கும்பிட்ட வாழைப்பழம் தாத்தா கொண்டு வந்தாங்க. அது எல்லாமே சாப்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ கோவிலுக்கும் கிளம்பியாச்சு.
எங்க குடி.
போ பவி உள்ளர. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு கோயிலுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு காரில் போகிறோம். அம்மாச்சி
கேன் கொண்டு வரீங்களா? உண்டால கொண்டு வரீங்கல்ல, தண்ணி கேன் கொண்டு வரீங்கல்ல, அதில் ஒரு கேனு பிடிச்சிட்டு வாங்க.
தண்ணி இருக்கு.
கேடு ரெண்டு கேடு சும்மா கிடக்கு, தண்ணி பிடிச்சி போடலாம் வந்து.
போங்க மாச்சி, போய் ஏறுங்க மாச்சி.
உள்ள எங்கடி?
தண்ணி பிடிச்சி வச்சாச்சு, நீங்கள் போங்க மாச்சி.
நீ ஏறுங்க,
நீ ஏறு பவி,
ஏறு ஏறு ஏறு.
போயிட்டு வந்தா தாத்தா.
ஏறு போட்டு வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் உள்ளார வந்து உட்காந்தாச்சு. 3 பேர் 4 பேர் போகிற காரில் நாங்கள் எத்தனை பேர் உள்ளார உட்காந்துருக்கோம்னு பாருங்க.
ஆமாம், இதையும் சொல்லி விடு.
கார் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆ கார் கிளம்புது.
அந்த ஏசியை லேசாக போட்டு விட்டுறேன். இல்லைன்னா என் மகனால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஹைராவுக்கு சும்மாவே பொல்லா வேர்த்துக்கிட்டே இருக்குமா?
ஹைராவை எங்க சங்கீதா?
ஹைராவை காமிக்க மாட்டேங்கிறாங்களே மாமா. மாமா காமிங்க ஹைராவை.
சரி, நான்
பார்த்து முட்டிடாம மயில ஏற போறேன்.
அப்போ ஆளுங்களை போகிற பாரு.
ஹைரா குட்டி, ஹைரா குட்டி, ஹைரா குட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஐராய் அங்கே வாரு, அங்கே வாரு.
இந்த ட்ரெஸ் வந்து எங்கள் சித்தி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஐரா ஐரா பா காத்தாயா பத்தாயா காத்தடி
என்ன காமி?
தங்கியா ஒழுங்கா நல்லா அடைச்சதை பார்த்து கட்டி வாட்டி உள்ள உட்காந்துக்கோங்க.
நீ எடிட் பண்ணிக்கோ, நான் கட் பண்ணி
நல்லா அடைச்சிருக்குல்ல. பிடிச்சிக்க.
இந்த அப்படி அப்போ இங்கே கிட்ட ஆட்டுவோம், தான் கட் பண்ணிடு.
ஐரா காத்தடிக்கிறாடா, ஐரா காத்தடிக்குதா, காத்தடிக்குது காத்தடிக்குது, ஐரா மேல காத்தடிக்குது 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 காத்தடிக்குது.
நேற்று வந்து ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து என் தம்பி வேறு சைடு சவாரிக்கு வந்திருக்கியான், அப்படி இங்கே கார் எடுத்துகிட்டு வந்துட்டியான். அவங்க ஓனர்கிட்டலாம் சொல்லிட்டியான், அதனால பிரச்சனை இல்லை. அவங்க ஓனர் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை. என்னங்கடா நம்ம காரை வச்சுக்கிட்டு இவங்க நோக்கத்துக்கு சுற்றி திரியிறாங்கன்னு.
அப்படி வா.
ஏசியை கம்மி பண்ணுவோமா? கம்மி பண்ணுவா?
இல்லையாம்ல.
என்கிட்ட கூட கொடுங்க ஆமா பாப்பாவை.
ஆ
ஆ கூலிங்காக இருந்துச்சுன்னா முன்னாடி ரொம்ப.
இல்லைன்னா கூலி கூட அமர்த்தி
இங்கே இருங்க, காற்று எப்படி அடிக்குதுன்னு பாருங்க அந்த பிள்ளைக்கு மூஞ்சிக்கு நேரம் கூலிங் காற்று.
அமைச்சர் சொன்ன அமைச்சர்
இல்லை ஏசி அமர்த்தேனா உங்ககிட்ட கொஞ்சம் கூலிங் இருக்கா அதில்?
ஏன் வந்து பேசி விடுங்க.
வீடியோ எடுக்கிறாங்களா சஞ்சய்?
பவி காலை கையை கீழே ம். அம்மாச்சியை காணோம். நீ கொஞ்சம் தலையை சாயி அம்மாச்சியை காமி. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதுவரையே கார்லலாம் கோயிலுக்கெலாம் போனதே இல்லை. ஒன்று பஸ்ஸை பிடிச்சி போவோம், இல்லைன்னா டாட்டா ஏசி. முன்னாடி நாங்கள் டாட்டா ஏசி வச்சுருந்தோமா, அதில் போவோம். இப்போ என் தம்பி வந்து இது என்ன கம்பெனி பாதி நீ ஓட்டுறது? Red taxi. ம், ரெட் டாக்ஸி. அதில் ஓட்டுறதுனால கார் எடுத்துகிட்டு வந்திருக்கியான். அவன் சம்பளத்துக்கு ஓட்டுறியான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால கார் எடுத்துகிட்டு வந்திருக்கியானா அன்றைக்கி, அதனால காரில் போகிறான். அப்படியே பின்னாடி கருப்பு கோயில் மலை. இந்த கம்மாயில இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் மீன் பிடிச்சிட்டு வந்து விற்பாங்க, வாங்குவோம். நாங்களுமே நிறையா டைம் பிடிச்சிருக்கோம். அதில் மலை கிளியராக தெரியுது அப்படியே. இப்போ வந்து அழகர் கோயிலுக்கு தான் போயிட்டுக்கிட்டு இருக்கோம். ஹைரா குட்டிக்கு ரொம்ப குளிரிடாம.
ஹைரா பாக்குற மாதிரி.
நேரா அங்கே போறியா?
ஹைரா
அம்மாட்ட போறியா? நீ திருடுன்னு இருக்குவ.
குளிரும் போல இருக்குமாம்மா, அழுகுற மாதிரி இருக்கால பார்த்து.
அம்மாவை கூட சொல்லடா.
பார்த்து ஐரா தூக்கிட்டாங்க.
ஹைரா இங்கே பாருங்க, கூலிங்க பாருங்க மாமா.
அது அதுதான் கூலிங்க இருக்கா பேசாம இருக்கா.
இப்ப சிரிப்பு பாருங்க ஐராவுக்கு.
சிரிப்பு வந்துருச்சா காமிங்க.
உங்க டிவி அப்படி வீடியோ எடுக்கிற பார்க்கட்டும்.
கூலிங்க பிள்ளைக்கு. ஹைரா குட்டி பெரிய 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 பாப்பா வேணும்னு அதெல்லாம் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா என்னை எப்படிலாம் வீடியோ எடுத்து போட்டு விட்ருக்குண்டு வாருன்னு. ஏன் ஹைரா? ஹைராவுக்கு முடி நிறையா வளர்ந்துருச்சு.
நல்லா குட்டி கைராமா
நீ வந்து மொட்டை போடணும் எங்கள் கோயிலுக்கு. அதையும் வீடியோவாக எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
ஐராமா, ஏ ஐராமா,
அம்மாச்சி இருங்க அம்மாச்சி.
கைரா சரி அம்முட்டி
அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் காமிக்கிறோம் வீடியோ. ஹைரா குட்டி வந்து இப்போ டப்பா பால் குடிக்கிறாங்க.
டப்பா பால் குடிக்கிறாங்க ஐரோ.
குடிக்கிறாங்களா? வாயில் வச்சுக்கிட்டே இருக்காளா?
அமைக்க மச்சி லைட்டா. குடிப்பா, அவளை குடிப்பா. இப்போ பசியில் இருக்காங்க, குடிக்கிறாள் ஐரா.
ம்.
புரியல.
ஹைரா குட்டிக்கு தூக்கம் நல்லா தூக்கம் வந்துருச்சு.
சத்தியாவது கொடுக்க சாப்பிட்டு போறீங்க, சாப்பிட்டே கொள்ளுங்க.
நல்லா தான் உட்காந்துருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு என்னைய கண்காணிக்கிறதே வேலை. எங்கள் அம்மா என்னைய கவனிச்சு தெரியுது, நான் ஹைராவை கவனிச்சு தெரியுறேன். ம். சன்னல் திறந்து விட்ருக்கம்மா. இதில் உள்ளுக்க அடைச்சி சுத்தமாக அடைச்சி ஏசியில் இருக்கிறது என்னமோ மூச்சு முட்டுற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. அதனாலதான் சன்னலை திறந்து விட்டாச்சு. சன்னல் தானே.
உங்களுக்கு அதனால அந்த தேடிக்காக வந்துருக்கீங்க.
மாங்காய் ஒரு மரத்தில் அந்த சைடு காமிச்சாங்க, செம்மையாக கிடந்துச்சு மாங்காய். ஹைரா தலை குளிக்கவும் நல்லா தூங்குறாங்க. காலங்காத்தாலே டக்கு டக்குன்னு குளிப்பாட்டிட்டோமா, அதனால இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி வந்திருக்கேன். நான்லாம் கிளம்ப 5 நிமிஷம்தே ஆகும், முன்னாடிதே அதெல்லாம். இப்போலாம் ஒரு பவுட்ரு அடித்தோமா, ஒரு பொட்டை வச்சோமா, ஒரு சேலையை கட்டினோமான்னு அப்படியே வந்துடுறது போகிற போக்கில். இவங்க தர்பூசணியை காமிக்கல. ஐஸ்கிரீம்லாம் நான் சாப்பிடக்கூடாதே.
ஏன் சாப்பிடுறது?
பாருங்களே, இந்த மலை எவ்வளவு இதாக இருக்குது தெரியுமா? அந்த தென்னை மரத்துக்கு அதுக்கும் இங்கேருந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு வியூ பார்க்க.
அதுதான் அழகர் கோயில்.
அதுக்கு பின்னாடி இருக்கிறதே ஃப்ரெண்ட்ஸ் அழகர் கோவில் மலை. இப்போ அங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம். பாதி தூரம் வந்தாச்சு, இந்த பாதி தூரம் இருக்குது.
இந்த இதுக்குள்ள தான் வச்சு விற்பாங்க.
இந்த பானை பசங்க காமிட்டி நாங்கள்
இந்தாங்க, நாங்கள்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களே, மண்பானையெல்லாம் ரெடி பண்ணி விற்கிறாங்க.
போகும்போது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க டெய்லி காலையில் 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 காலையில்.
அழகா இருக்குல்ல?
உங்கள்கிட்ட வாங்கி 2 சிட்டி கொடுத்துட்டேன். 2 சிட்டியும் காலி.
முடிஞ்சால் இங்கே ஒரு குழம்பு வைக்கிற சட்டி மட்டும் வாங்கிட்டு போகணும்.
அது நம்ம காரில் இறங்கின பார்த்தோம்னா 500 சொல்லுவாங்க சிட்டி.
ஆமாடா.
இந்த ஃபுல்லாமே மாமரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு ஃபுல்லாக மாந்தோப்பு நிறையா வச்சுருக்காங்க
எல்லாம் டவுல் கிடைக்கிறேன்னு சொல்லி அதை வாங்கி வச்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ். அழகர் கோயில் வந்தாச்சு. அழகர் கோயிலுக்கு நாங்கள் முன்னாடியெல்லாம் வருஷம் வருஷம் வருவோம், இப்போத்தையும் வர்றதில்லை
அந்த வண்டி ஓட்டல அளவுகளுக்கு வந்திருக்கியாடா?
ஃப்ரெண்ட்ஸ். இதே அழகர் கோயில் என்ட்ரன்ஸ். சாமி கடவுள்.
இங்கிட்டு ஒரே ரோடு படுத்துருக்கோம் முதல்ல, இப்போ இங்கிட்டு ரோடு இருக்காங்க. இங்கிட்டு போகிற மாதிரி.
இங்கதாம்மா சொன்னாங்க அளவுகளுக்கு வேலைக்கு போலாம்னு.
இதுக்கு முன்னாடி நான் இது எங்கள் ஊரில் சாமி கும்பிட்டப்ப எங்கள் அப்பா எல்லாருமே சேர்ந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வேலை நடந்துக்கிட்டு இருக்குது,
அப்போ வந்தது அழகர் கோவிலுக்கு.
இங்கே வர்றியானே அப்படியாட்டாங்க.
அதுக்கப்புறம் இப்போ வர்றோம்.
எங்க கேட்டதா சொன்னா
நிறையா பேர் இன்னைக்கு கிடா வெட்டி சாமி கும்பிட்றாங்க. இந்த ஒரு சமையல்லாம் நடக்குது பாருங்களே.
வேலை பார்க்குறவங்க தான் என் கூட வேலை பார்க்குறவங்க
அங்கே எங்கே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலி ஃபேமிலியாக.
இங்கிட்ட வேலை நடக்குனாங்க, அந்த நடக்குனாங்க.
இங்கே பாருங்க, இங்கே டேபிள் சேர்லாம் போட்டிருக்காங்க.
புதுப்பிச்சிருக்காங்கல்ல, பூரா பள்ளம் பள்ளமாக தெரிஞ்சு கலவை அப்படி
ஆமாம்.
இங்கே பாருங்களே, இங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது பண்ணியிருக்காங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் பூசியிருக்காங்க இப்போ புதுசா.
போ போ, அது கூடுதல்
இது பூரா சமையல் தான் சமைப்பாங்க.
ஒரு எங்கிட்ட ஏதாவது பண்ண போகிறாங்கம்மா. அங்கிட்டலாம் ஏதாவது மண் எடுத்து நிற்கிறாங்க, ஒரு இடம் வேணுன்றதுக்காக.
அவனுக்கு என்ன சனக்க சமைக்க விட ரொம்ப இஷ்டம் இல்லாமல் ஒரு வீடு ஒன்று.
ஏய்.
இன்னைக்கு நிறைய சமையல் நடக்குது.
சூப்பராக இருக்கு.
மாங்காய் விற்கிறாங்க.
இங்கிட்டு போடலாமா?
எப்படி சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே இப்போ திங்கிறதுக்கு வாங்கி தெரியுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அழகர் கோயில் வந்துட்டு அதையும் காமிது.
என்ன
சார், இந்த பஸ் ஸ்டாண்டு முன்னாடி எந்த ஒரு வாரத்தையும் நிற்கக்கூடாது. உங்களுக்கு தனியாக பார்க்கிங் கூடாது. அதனால தயவு செஞ்சு நீங்க உங்க வண்டியை பார்க்கிங் பிளேஸ்ல நிப்பாட்டுங்க சார்.
நல்ல என்ன சங்கடம்.
இந்த கார் இங்கே இருக்கு.
ஹைதரா வீடியோலாம் எடுக்கலாம்ல, இங்கே அலௌடு தானே.
குட்டி இங்க முடிச்சு பாருமா.
டைப்பர் போட்டிருக்காள.
என்ன
ஒரு அவசரத்தை ஆகி போய் ஒரு அவசரத்தை வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஹைரா குட்டியை தூக்கிட்டு ஃபஸ்ட் தடவை அழகர் கோயில் போயிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 18ஆம் படி கருப்புசுவாமி கோயில். இதே அழகர் கோயில். ஹைரோ.
ம். அங்கே இருந்தால் அப்படி சம்பாதிக்க நினைக்கிறாங்க.
நாங்கள் துணீர் வாங்கிட்டு பேப்பர் கீழே தேடி தெரிஞ்சால் அங்கே அந்த இதுலேயே பேப்பர் கட்டி வச்சுருக்காங்க.
ஏன்னா கோவிலில் இப்போ தான் பேசியிருப்பேன் கோயிலில் வந்து பேசுகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே சரிதான் 18ஆம் படி திறப்பு வந்து
தைரா பாப்பா வந்து தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே உட்காந்துருக்கோம் பாருங்க.
இந்த ஒரு கவுரு
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து சாமி கும்பிட போகிறாங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. ஏன் ஹைரா முதிக்கிற? அப்படியே முதிப்பியா? அங்கே ஒரு பூசாரி வந்து சாட்டா மாதிரி தலையில் வச்சு மந்திரிக்கிறாங்களாம், அங்கே போகிறாங்க.
கையில கொண்டு வருவேன் பொண்ணு தானே முன்னுக்கு தூரத்தை வைக்க போல பச்சை சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. முடிய போறான் அந்த பிள்ளைக்கு முடிய புள்ள குட்டி இருக்காங்க.
ஏன் அழகி
அவன் அண்ணன் சார் முன்னுக்கு நிற்பாங்க.
போகிற மாதிரி.
ஐராமா ஏன் அழகி.
நாங்கள் வந்த அன்னைக்கு அழகர் கோயிலில் வந்து 18ஆம் படி கருப்பில் வந்து அந்த அளவுக்குமே கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த மர எண்ணெயில் வந்து இது வந்து புங்க மரம். அந்த மரத்தோட நிழல்ல வந்து நல்லா கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோமா அந்த வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு.
இப்படியே கொண்டாடியா வெயில் மூஞ்சில.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியல.
இப்போ இந்த மரம் தான் புங்க மரம்.
வாங்க போக.
தலையை மட்டும் ஊசி விட்டாச்சு. நீ முன்னாடி வாம்மா, அந்த பிள்ளை நம்மளை எடுக்கட்டும்.
போங்க, நான் தானே கேமராமேன். சங்கி குட்டி. சங்கி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து வீட்டுக்கு தான் போக போகிறோம். கொஞ்சம் நேரம் கூட வெயிட் பண்ண விடலை. கொஞ்சம் நேரம் உட்காந்தாமா அப்படியே கிளம்ப சொல்லிட்டாங்க. நீ பாப்பாவுக்கு மட்டும் ரெண்டு ஏதாச்சும் விளையாடுறதுக்கு பொருள் ஏதாச்சும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. திங்கிறதுக்கு முக்கியம் பொறி வாங்கணும். அழகர் கோயில் வந்தாலுமே பொறிவேன் ஃபேமஸ். நல்லா அப்படி கூப்பிட்டு போயிடுவோம். ஏன் பைத்ரா ஃப்ரீலேயே ஈஸியாக போயிட்டு வந்துட்டா. அவங்க எல்லாரும் காசு கொடுத்து வேற போகிறாங்க. பைத்ரா அந்த இது கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறாங்கல்ல பைத்ரா, அதை ஃபுல்லாக காய போடுவாங்க. இந்த விளையாட்டு பொருள் அதே இது என்னது?
வெளியில வாங்குறதா புதுக்கோட்டையில நிற்கிறவங்க கொடுத்துருக்கீங்க.
சரி வாங்க பார்த்தி தாத்தா. அது என்ன பேர் அதுக்கு?
குறுக்கு.
தேங்காய் பூ.
அதெல்லாம் வேணாம்டா, வாடாடி.
தேங்காய் பூ. கைராக்கு ஒரு தொப்பி வாங்கணும்.
300 சொல்கிறாங்க. ஏன் 300 சொல்கிறாங்க?
சூடு பைத்ரா. ஃப்ரெண்ட் பைத்ரா காமியில.
இரு இரு இரு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு வர்ற குசியில செருப்பு போட்டு வர மறந்துட்டோமா. சூடு சரியான சூடாக இருக்கு. கோயிலுக்கு தானே போகிறோம்னு சொல்லிட்டு எதுக்கு செருப்புன்னு சொல்லிட்டு வந்தா இங்கே ஹீட்டு பயங்கரமாக இருக்கு. அவ்வளவு சூடு.
அவ்வளவுதே இவங்க கொய்யாக்கா வாங்க போயிட்டாங்க. நாங்கள் நிற்கிறேன், என்னன்னு தெரியல. கறி குழம்பு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே வெறும் கிடா விட்டுதேன் ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்ததுக்கு ஆளுக்கு ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? எங்கள் அம்மாவும் நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டோமா. பாரதி வந்து கப் ஐஸு, என் தம்பி வந்து அவங்க மாமா அவங்களும் கப் ஐஸ் தானா.
அவனுக்கு எப்படி?
Cup ice.
ரொம்ப சாப்பிடு.
எனக்கெல்லாம் புரிஞ்சு வேண்டாம்.
போமா, வேணாம், கொஞ்சம் சாப்பிடு. ஏமாந்து ஒரு
வடி ஆரம்பிச்சிருச்சு, வடிய வடி ஐஸ்கிரீம். ஐரா குட்டினா பால் கூட குடிக்காம தெரியுது. ஐரா குட்டி ஒரு மணி நேரம் தானே அம்மா இருக்கு நம்ம வந்து. அதே எப்படி அழுகாம இருக்காள். இல்லைன்னா இங்கேயும் இங்கேயும் அழுதுட்டு பழையில.
தூக்கம் வந்துட்டு பிள்ளைக்கு.
இந்த பிள்ளைக்கு என்ன கொடுக்க போற?
ஆமாடா.
காது குத்துமிடம் அன்னதான கூடம். சரி, டக்குன்னு சாப்பிட்டு முடிங்க.
போட்டுருக்க நீட்டாடா நைட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, பைத்ரா ஹைரா காமி.
பவித்ரா எரும மாடு அமுக்காதடி இல்லை.
நீட்டாக போட்டுருக்கேன். போட்டு
எங்கள் அம்மா என் தங்கச்சி திட்டி விட்டுருச்சா, அதனால ஹைராவெல்லாம் ரொம்ப மயங்கி போயிட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்தது நல்லா அழகாக இருக்குது பார்க்க.
இந்த இதுதான் விட்டாங்க. இதான வேலை இருக்காங்க.
ஆனால் கொஞ்சம் இதாக இருக்குது, வெக்கையாக இருக்க மாதிரி இருக்குது.
இப்படிதான் வேலை நடக்குது. 8:30க்கு வந்துட்டு 4:30க்குலாம் வேலை முடிஞ்சிருந்தாம்டா.
அவ்வளோதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.
அப்ப நீ வரலாம்ல.
ரொம்பலப்பா 1000 ரூபாய் இல்லை.
இந்த சட்டி ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மண் சட்டி வாங்க வந்தாங்க தம்பிக்கிட்ட. இல்லை 2 சட்டி வாங்கியிருக்கோம்.
பேசு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்டி வாங்கியாச்சு. ஃபைனலாக இந்த ரெண்டு சட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோமே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எங்கள் மாமா தர்பூசணி விசாரிக்க போயிருக்காங்க, கிலோ எவ்வளோன்னு சொல்லிட்டு வாங்க சொன்னோமா, அதையும் போகிறாங்க வாங்க. பார்ப்போம் ஃபைனலாக வாங்கிட்டு வர்றாங்களா என்னன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு கிலோ அனுசரித்து சொன்னால் வாங்குவாங்க. குட்டி பழமாக வெயிட் பண்ண சொல்கிறாங்க.
தூக்கம் வந்துருச்சா வீராவுக்கு?
குட்டி பழமாக என்ன சொல்லியிருக்காங்களே,
தூக்கம் வருதாடி சாமி? என் தங்க பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சாடி சாமி? அம்மாடி அம்மா அழகி. ஏன் பெரிய பழம் வாங்கிட்டு வந்தாங்க?
என்னல இவங்க இத்தனையோடு வினிக்காணி பழமாக தூக்கிட்டு வந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கட் பண்ணி வாங்குறாங்க. ரொம்ப அதை அப்படியே வீடியோ போட்டோ எடு வாங்குறாங்களா பார்த்து வாங்கணுமா.
டக்குன்னு எடுங்க.
போட்டு.
ஏமாம்மா இது என்னது?
என்னடா என்ன பழம்?
இதில் கேட்குறேன், என்ன பழம்?
தர்பூசணி.
மாம்பழமா?
ஏன் என்ன பெருசாக முடியா?
ஏன் மாமா விடிக்காணி பழமா? நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கான்?
இந்த பழம் எவ்வளோ தெரியுமா? தெரியுமா? போடா 80 ரூபா அந்த பழம்.
இப்போ வந்து எங்கள் மாமா கார் ஓட்டுறாங்க.
எந்தெந்த ஊருக்கு போய் வந்து இப்படி அசால்ட்டாக சொல்கிறீங்க?
பொறுமையாகவே போங்க.
யாரு
இப்போ என் தம்பி வந்து உட்காந்துக்கிட்டு வர்றியா, எங்கள் மாமா ஓட்டுறாங்க கார்.
பாரதி.
பிரேக் அடிக்கிறதான கொஞ்சம் தான் எனக்கு தான் நாளைக்கு கொஞ்சம் கை வரணும், கால் வரணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் ஊர் வந்துடும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். அப்படியே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.